பெண்களுக்கு எங்கே சார் ஆயிரம் ரூபாவே கொடுக்கல, அப்புறம் எப்படி ரோடு போட்டு தருவாங்க உங்களுக்கு?
டாஸ்மார்க் அதிகமாகிடுச்சு எங்கே பார்த்தாலும்.
தொகுதியில் எம்எல்ஏ இருக்காங்களானே தெரியல.
இப்போ அங்கங்கங்கே போதை மருந்து எங்கள் தெருவிலே விற்கிறாங்க சார்.
இப்போ மகளிருக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்துருந்தாங்க, என்ன பிள்ளைங்களுக்கு லேப்டாப் கொடுத்துருந்தாங்க, அப்புறம் சைக்கிள் கொடுத்துருந்தாங்க, பெண்கள் குழந்தைங்கள்லாம் வந்து காசு போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த ஆட்சியில் சுத்தமாக அதை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க.
ரெட்டையில தான் வரணும், ரெட்டையில தான் வரும்.
எடப்பாடி ஐயா வந்தால் நல்லாயிருக்கும்.
யார் வரணும்? ஐயா தான் வரணும், edapadiyar.
edapadiyar வரணும்னு ஆசைப்படுறேன்.
ஆட்சி சரியில்லைன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா சாலைகள் சரியில்லை, குடிநீர் இல்லை, வசதி இல்லை எங்களுக்கு, காவா வசதி சரியில்லை, மூடி போட்டு கொடுக்கல, அசுத்தங்கள்லாம் நடக்குது, தெரு ஃபுல்லாக ஸ்கூல் பசங்க தெரு தெருக்கு நிற்கிறாங்க, அதை சரி பண்ணி தரமாட்டுறாங்க.
மகளிருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதா இந்த ஆட்சியில் சொல்லியிருந்தாங்க. இங்கே நிறைய பேர் சொல்கிறாங்க எங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் வரல, இன்றைக்கி வரைக்கும் போய் எழுதி போட்டு வந்துட்டுருக்காங்க, ஆனால் யாருக்குமே கிடைக்கலன்னு என்கிட்ட வந்து சொல்கிறாங்க.
இந்த காவா அள்ளுறது கிடையாது, க்ளீன் பண்ணுறது அப்படியே வார நாளாக வந்து எடுக்க எடுக்க மாட்டாங்க. இந்த காவா அப்படி தான் இருக்கும். பாலா தண்ணி வர்றது கிடையாது. வரி மட்டும் வாங்குறாங்க, ஆனால் தண்ணி வர்றது இல்லை.
பெண்களுக்கு எங்கே சார் ஆயிரம் ரூபாவே கொடுக்கல, அப்புறம் எப்படி ரோடு போட்டு தருவாங்க உங்களுக்கு? எங்கள் வார்டு கவுன்சிலர் இதை போட்டு கொடுத்துருக்காரு பாருங்க காவாவை. இந்த பக்கம் தான் ஸ்கூலுக்கும் போகணும், பசங்க வரணும் போகணும், ஃபுட்டும் இந்த பக்கம் தான் போகுது வருது.
இப்போ இந்த ஆட்சி வந்ததுலேருந்து எங்களுக்கு எதுவுமே கிடையாது. ரேஷன் போனால் ஒரு பருப்பு நல்லா இல்லை, பாமாயில் கிடையாது, அரிசி அப்படியே புழுத்து புழுவும் மண்ணும் கிடக்குது எங்களுக்கு, வாங்கிட்டு வரோம் நாங்கள்.
எங்கே சார் எதுவுமே சரியாக நடக்கலை. என்ன அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிங்கிறாங்க, அவங்கவுங்க சுருட்டை தான் பார்க்குறாங்க. இன்னுன்னு செய்கிறது யாரும் இல்லை.
அலறுவாங்க jayalaitha ஆட்சி இருந்துன்னு வச்சுங்க, பத்து மணி மேலே ஏய் வேண்டாம் போயிடலாம் அப்படி போயிடலாம் போயிடலாம் போயிடலாங்க. இப்போ அனாவசியமாக சுற்றுறாங்க.
அது எங்களுக்கெல்லாம் இன்னும் எந்த காசும் அந்த ஆயிரம் ரூபாய் காசுலாம் வரும்னு சொல்லி நாங்களும் இவ்வளோ நாள் எழுதுகிறோம், எதுவும் வரல எங்களுக்கு. அவரால் பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்தால் போதும், அது இல்லாமல் இருக்குது.
யார் வரணும்? ஐயா தான் வரணும், edapadiyar. ஏன்னாக்கா அவர் வந்து நல்லது பண்ணுறாரு.
குடிக்க தண்ணி ரொம்ப கஷ்டப்படுறோம், தண்ணி வண்டி உள்ளே வரமாட்டேங்குது.
பாதுகாப்பு சுத்தமாக இல்லை எங்களுக்குள்ள. ஏன்னா ஒரு இந்த தெருவுலேயே பார்த்தீங்கன்னா நைட்டு ஏழு மணிக்கு மேலே போக முடியாது, இந்த லைட் எரியாது. அதனால் பெண்களுக்கு சுத்தமாக இங்கே பாதுகாப்பு இல்லை தான் நான் சொல்லுவேன்.
பாதுகாப்பு இல்லைங்க, ரொம்ப பிரச்சனையாக இருக்குதாங்க. எடப்பாடி நல்லா தான் பண்ணியிருக்கிறாரு இந்த வரைக்கும்.
இப்போ பத்து மணிக்கு மேலே இல்லை, ஏன் எட்டு மணிக்கு வெளியே போகவே பயமாக இருக்குது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே வெளியே போகிறதுக்கு அவ்வளோ பயமாக இருக்குது. யார் எந்த பக்கம் வந்து அட்டாக் பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாத அளவுக்கு இந்த ஆட்சி இருக்குது.
இந்த ஆட்சி மாறினா தான் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா ஒண்டி அறியாத பசங்க போகிறதுக்கு பயப்படுதுங்க, சாப்பிட்றதுக்கெல்லாம் பயமாக இருக்குது. ஏன்னா பசங்க பசங்களுக்கு எதனா வாங்கி அந்த கொடுக்கறதுக்கு யாருன்னா பொம்பளைங்க நான் தனியாக போனாலும் பயமாக இருக்குது.
நிறைய பார்த்துட்டு வந்துன்னு இருக்கோம் நம்ம ரீசெண்டாக. இந்த மழை காலத்துலேயும் இந்த இதுலேயும் எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். ரொம்ப மோசமான ஆட்சி நடந்து கொண்டு தான் இருக்கு, இப்போதைக்கு நடந்துன்னு தான் இருக்குது. அம்மா இருக்க சொல்லியும் சரி, அம்மா உணவகம் கூட இருந்தது. நம்ம எதனா ஒரு சும்மா ஒரு பசி எடுக்கிறதுக்கு கூட போனோம்னா போய் சாப்பிட்டு வந்துடலாம். ஒரு கையில் எவ்வளோ இருக்கோ அது கொடுத்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து ரொம்ப மோசமாக எல்லா இடத்துலையும் விலைவாசி வந்து ஏறி போயிடுச்சு. எதுவும் வாங்கவும் முடியல, நம்மளுக்கு நம்மளால் எதுவும் பண்ணவும் முடியல. அதனால் ரொம்ப மோசமாக இருக்குது இந்த ஆட்சி. அதனால் ரெட்டலை வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
திமுக ஆட்சியில் வந்து எந்த ஒரு விதமான ஒரு முன்னேற்பாடும் கிடையாது. இதில் வந்து ஆட்சி வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பான ஆட்சியாக இருக்குது. ரெட்டை ஏடிஎம்கேல வந்து ஒரு எடப்பாடி வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ எதுவுமே சரியில்லை, ரொம்ப ஊழியல் ரொம்ப நடக்குது. பெண்களுக்கு ஃபஸ்ட்டு சேஃப்டி இல்லாத மாதிரி இருக்குது. நம்ம எடப்பாடி சார் வந்தால் நல்லாயிருக்கும்.
முக்கியமாக திமுக வரக்கூடாது. ஏ ஏன்னா அவங்க சொன்ன இது எதுவுமே அவங்க நிறைவேற்றலை. லாக்அப் டெத்து நிறைய நடக்குது, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை முக்கியமாக. அதனால் திரும்பவும் அம்மா ஆட்சி மலர்ந்துட நல்லாயிருக்கும்.
பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் இல்லையா?
edapadiyar வரணும்னு ஆசைப்படுறோம்.
ரொம்ப இந்த கவர்மெண்ட் வந்து ரொம்ப சீர்கழிஞ்சு இருக்குதுங்க. இந்த ஆட்சி நல்லா இல்லை.
ஏடிஎம்கே வரணுங்க, dmk வரக்கூடாது. அடிக்கடி எங்கள் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பைக் நிறுத்தி வைக்கிறோம், அடிக்கடி திருடு போகுது அதிகமாக ஸ்ரீபெரும்புதூர் ஆஃபீஸு. அதுக்கேற்ற மாதிரி பெண்களுக்கும் சரியான பாதுகாப்பு இல்லை. நிறைய இந்த ஆட்சியில் எல்லாமே தவறுதலாக நடந்துட்டு இருக்கு.
ஸ்டாலின் ஆட்சி வந்து ரொம்ப மோசம்ண்ணா. பெண்களுக்கு பாதுகாப்பு அந்தளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்கிறாங்க, ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதேமாதிரி டா டாஸ்மார்க் அதிகமாகிடுச்சு எங்கே பார்த்தாலும். அது ரொம்ப இதுவாக இருக்குது. ஸோ இது ஆட்சி வந்து ரொம்ப மாறினா நல்லாயிருக்கும் சார்.
இல்லையா, ரெட்டை இலை கட்சிக்காரர் தான் நல்லா வருவாங்க. எடப்பாடி சார் தான் வந்து பண்ணுவார் நல்லா. அவர் தான் எல்லாத்துக்கும் எல்லாம் செஞ்சுங்கிறாரு, நல்லா பண்ணுறாரு. எல்லாத்துக்கும் அவர் தான் ஆதரவு கொடுத்துங்கிறாரு, நல்லா பண்ணுவார், இன்னும் நல்லா பண்ணுவார்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சார். இப்போது
dmk ஆட்சி சுத்தமாக சரியே இல்லை. அது பெண்களுக்கு பாதுகாப்பும் இல்லை.
நிறைய குறைங்க இருக்குது. தண்ணி குடி தண்ணி இல்லாமல் வருஷ கணக்கில் நாங்கள் வாங்கி குடிக்கிறோம்.
அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒயர்லாம் பாருங்கள் எவ்வளோ கீழே போகுது. ஸ்கூல் பசங்க இந்த பக்கம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம கண்ணு படவே இங்கே கஞ்சா விற்கிறாங்க. தொகுதியில் எம்எல்ஏ இருக்காங்களானே தெரியல. அவங்கள இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே கிடையாது.
ரெட்டையில வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
எடப்பாடி வந்தார், அவர் கொடுத்தாரு. அந்த ஐயா வந்தார், எங்களுக்கு ரேஷன் கார்டில் அரிசி எல்லாமே கொடுத்தாங்க எங்களுக்கு. இப்போ வந்து ஸ்டாலின் வந்தார், எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. போன வருஷம் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்துலேருந்து எதுவுமே கிடையாது சார். எங்களுக்கு
பாதுகாப்பு இல்லை சார். தெருவிலே முதல்ல பாதுகாப்பு கிடையாது. இப்போ அங்கங்கங்கே போதை மருந்து எங்கள் தெருவிலே விற்கிறாங்க சார். போலீஸ்காரங்க வந்தாங்களும் சரி, அவங்களுக்கும் ரெண்டு பாக்கெட் போதும் சார். நாங்கள் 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 கண்ணால் பார்க்குறோம்.
பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. ஒருத்தர் சொன்னாங்க பார்த்தீங்களா, அதே தான். நான் எங்கள் தெருவிலேயே போதைப் பொருள் விற்கிறாங்க, எங்கள் எதுக்கே விற்கிறாங்க, நாங்கள் எதுவும் கேட்க முடியாது.
யார் எம்எல்ஏன்னு தெரியாது, இது வரைக்கும் தெரியாது. எடப்பாடி ஐயா வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ மகளிருக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்துருந்தாங்க, என்ன பிள்ளைங்களுக்கு லேப்டாப் கொடுத்துருந்தாங்க, அப்புறம் சைக்கிள் கொடுத்துருந்தாங்க, பெண்கள் குழந்தைங்களாம் வந்து காசு போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த ஆட்சியை சுத்தமாக அதை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து மக்களுடைய தேவைகளை இன்னும் சரியாக பூர்த்தி பண்ணலைன்னு தான் நான் சொல்லுவோம். எங்களுக்கு வந்து அந்த விடியல் ஆட்சி விடியல் ஆட்சி எங்களுக்கு விடிய ஆட்சியாக தான் இருக்குதே தவிர எங்களுக்கு இன்னும் விடியலை.
எங்களுக்கு ஆனால் மறுபடியும் வந்து அம்மா இருக்கிற இடத்துல வந்து நம்ம edapadiyar வந்த உடனே எங்களுக்கு அதெல்லாம் திரும்ப கிடைக்குன்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம்.
வரப்போகிற தேர்தல் வந்து கண்டிப்பாக இந்த ஆட்சி வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அது புதுசாக இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அவங்களுக்கும் ஓட்டு இருக்குது. அவங்களே வந்து கண்ணை மூடிட்டு கண்டிப்பாக ரெட்டை இலைக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அதனால கண்டிப்பாக இந்த முறை ரெட்டை இலை எடப்பாடி ஐயா தான் வருவார்.
அம்மாச்சி வந்தால் கண்ட்ரோலில் இருக்கும், பெண்கள் பாதுகாப்பு நல்லாயிருக்கும், விவசாயிங்களுக்கு நல்ல இது இருக்கும். ஆனால் edapadiyar திரும்ப ஆட்சி அமைச்சா நல்லாயிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்.
ரெட்டையில தான் வரணும், ரெட்டையில தான் வரும்.
ஏடிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும்.
அதிமுக வந்தால் நல்லாயிருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்